அக்டோபர் 28 முருகருக்கு திருக்கல்யாணம் இல்லையா? ஸோ விரதத்தை முடிக்கிற நாள். ஸோ அதனால் காலையிலேயே ஏஞ்சிட்டு வடை பாயசத்தோடு சமைச்சு வச்சாச்சு. ஏன்னா காலையில் போல் சமைச்சு வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு திருக்கல்யாணம் பார்த்தோன்னா வந்துட்டு விரதத்தை முடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் காலையிலேயே சமைச்சு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் பூஜைக்கு ரெடி பண்ணுறது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
விரதம்
முடிக்கிற அன்றைக்கும் 6 நாள் எப்படி நம்ம முழு தீபமாக ஒன்று ஒன்றா அடிக்கிட்டு வந்து 6வது நாள் 6 தீபம் எப்படி ஏற்றணுமோ அதே போல் மறுநாள் 7வது நாள் திருக்கல்யாணம் போய் நம்ம முழு ஷட்கோண தீபம் ஏற்றணும்.
வெற்றிலை
தீபம் ஏற்றுறதும் ஏற்றாததும் அவங்களோட விருப்பம். ஏற்றணும்னு நினச்சா ஏற்றிக்கலாம் தாராளமாக. அதோட 6 விளக்கையும் ஏற்றிட்டு நான் வந்து சஷ்டி அப்போ எனக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சுன்னு சொன்னல, அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு மனக்கோலத்தில் 2 ஒய்ஃபோட இருக்கிற மாதிரி. ஸோ அந்த சிலையுமே வந்துட்டு மனையில் எடுத்து வச்சுட்டு தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. அதோட 6 விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமா நான் கல்யாணம் விருந்தா நினச்சி என்னால் என்னென்ன முடியுமோ என்னென்ன சமைச்சனோ எல்லாத்தையுமே இலையில பரிமாறி நெய்வேத்தியமாக பண்ணியிருந்தேன். இலை போட்டதுக்கு அப்புறமா தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு என்னோட கடைசி நாள் 7வது நாள் பூஜையும் சூப்பராக பண்ணி முடிச்சாச்சு. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் திருக்கல்யாணம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்பி போயிருந்தோம். ஏன்னா பூஜையை முடிச்சுட்டு போனோம்னா வந்த உடனே விரதம் முடிக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையை முடிச்சுட்டு தான் நான் கோவிலுக்கே கிளம்புனேன். நான் எப்பவுமே போகிற கோவிலுக்கு வந்து காலையில் போய் திருக்கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் காலையிலே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போய் பார்க்கலான்னு போனேன். ஆனால் அவ்வளோ கூட்டம், பார்க்கவே முடியல. எவ்வளோ தூரத்துலேருந்து எப்படியோ நல்லபடியாக பார்த்துட்டு வந்துட்டேன். சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு மூலவரையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது பிரசாதம் கொடுத்தாங்க. ஸோ அங்கேயே கொஞ்சமாக ஸ்வீட் மட்டும் எடுத்துட்டு விரதத்தை அங்கேயே முடிக்கிற மாதிரி ஸ்வீட் மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
கொஞ்சமாக
எடுத்துட்டு தாலி கயிறுலாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு இலை போட்டு படைச்சோம் இல்லையா, அதே இலையிலேயே சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கிட்டேன்.
நல்லபடியாக.
சஷ்டி விரதத்தை நிறைவு பண்ணியாச்சு. இதே போலவே அனைவரோட பிரார்த்தனையும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.